ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ளைன் குஸ்கா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நார்மல் பொன்னி அரிசியில் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல ரைஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து செய்யறதுக்கு குக்கர் அடுப்பில் வைக்கிற டைமில் அரிசி கழுவிட்டு வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு கட்டி அளவுக்கு பூண்டு, இஞ்சி பெருசாக ஒரு துண்டு சேர்த்திக்கலாம். அடுத்து காரத்துக்கு வந்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நான் மிளகாத்தூள்லாம் இதை போட மாட்டேன் அதிகம், அதனால் வரமிளகாயே போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு அது சேர்த்திக்கலாம். பொரிஞ்சோனையும் நீல வாட்டில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கலாம். வதங்கினதனையும் அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்திக்கலாம். விழுது சேர்த்திட்டு நல்லா வதக்கிட்டு, சின்னதாக இருந்தால் ஒரு 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். அடுத்து இது வதங்கிறதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு, கல்லுப்பு தான் சேர்த்திருக்கேன், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக புதினா, மல்லி அதை சேர்த்து வதக்கலாம். நல்லா இந்தளவுக்கு வதங்கினோனையும் ஒரு 2 பச்சை மிளகாய் முழுசாக, கீரை தேவையில்ல, அப்படியே முழு பச்சை மிளகாவாக போட்டு அதுவும் வதக்கலாம். அடுத்து கழுவி வச்சு வச்சுருக்கோம்ல அரிசி, அதை சேர்த்திட்டு இந்த ஸ்டேஜில் நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் மஞ்சள் தூள் போடலை, இப்போ தான் போடுறேன். கலருக்கு நான் மஞ்சள் தான் சேர்த்திக்கிறேன். அதனால் அதிக கலர் பவுட்ரு சேர்த்தாமல் மஞ்சள் தூளே சேர்த்திக்கலாம். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் 2.5 டம்ளர், 1.5 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் இல்லைன்னா 2.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதை இதுலேயே சேர்த்திட்டு இப்போ உப்பு பார்த்து சேர்த்திக்கலாம். அதன் பிறகு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு சவுண்டு விட்டு எடுத்தோன்னா நம்மளோட ப்ளைன் குஸ்கா ரெடி ஆகிடும்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.